வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து மீண்டும் சரிதா ஜோ சுந்தர ராமசாமி அவர்களின் கதையோடு பிரசாதம் அப்படிங்கிற கதை இன்னும் ஒரு முத்திரை படைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, கதைக்குள்ளே போயிடலாம். 7347 அப்படிங்கிற ஒருத்தர் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறார். இப்படி தான் கதை தொடங்குது. அது என்ன 7347 அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு ஒரு யோசனை வந்துடும். பொதுவாகவே இந்த கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து எப்போவுமே அந்த நம்பர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஸோ அது படித்த உடனேயுமே நம்ம படங்களில் நிறைய பார்த்ததுனால அது கண்டிப்பாக அது ஞாபகம் வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு 5 ரூபாய் சம்பாரிச்சாகணும். அவர் வந்து அவ்வளோ ஒரு மோசமான சூழல். அப்போ தான் வீட்டுக்கு போயே சேர முடியும் தலை நிமிர்ந்து. பொன்னம்மையோட, தன்னோட மனைவி பொன்னம்மையோட முகத்தையே பார்க்க முடியும், அவள் சிரிக்கிறத பார்க்க முடியும், எல்லாத்துக்கும் மேலாக குழந்தையோட பிறந்த நாளை கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. கான்ஸ்டபிள் 7347 அவருக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட பிறந்தநாளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அவங்க விருப்பப்படுறாங்க. அதுக்கு என்னென்ன ஏற்பாடெல்லாம் பண்ணுமோ அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு 5 ரூபா பத்தலை. ஸோ அந்த 5 ரூபாய் ஏற்பாடு எப்படி பண்ணுறதுன்னு அந்த கான்ஸ்டபிள் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த கதையோட கதாபாத்திரத்தோட பேர் பாருங்களேன். எப்படி வேணாலும் கதையை தொடங்கலாம், எப்படி வேணாலும் கதாபாத்திரத்துக்கு பேர் வைக்கலாம். ஆனால் அந்த நம்பரை வச்சு கதை முழுவதுக்கு அந்த நம்பர் வந்துடும். 7347 7347ன்னு சொல்லிட்டு அவர் பேரையே கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டார். 7347 என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. ஜங்ஷன் வந்துருச்சு, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அங்கேருந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு முன்ன பின்ன போய்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவருக்கு யோசனை, நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போகணும், குழந்தைய தூக்கிட்டு போகணும், பிறந்த நாளுக்கு என்னென்ன பண்ணணும், அவங்க மனைவி சொன்னதெல்லாம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. யாருக்குமே, அதுவும் ஒரு கீழ்நிலையில் இருக்கிற மனிதர்களுக்கு, கீழ்நிலையில்னா நான் சொல்கிறது வருமானம் அளவில் கீழ்நிலையில் இருக்கிற மனிதர்களுக்கு அந்த 30ஆம் தேதி 20 தேதிக்கு மேலே போயிட்டாங்கன்னாவே அவங்களுக்கு வந்து காசு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த சூழலை சமாளிக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இவர் அந்த 5 ரூபாயை யார்கிட்டையாவது பிடிச்சிடலாம், யாரையாவது ஒரு கேஸு போடுறேன்னு சொல்லி மிரட்டி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அப்போ தான் வந்து உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர் ரொம்ப சரியாக இருக்கிற மாதிரி போவாங்க. யாருமே எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க. சரி, சைக்கிளில் ஒரு பல்ப் இல்லாமல் வருவாங்க இல்லையா, ஒரு லைட் இல்லாமல் வருவாங்க, அவங்கள பிடிக்கலான்னு பார்த்தா எல்லோரும் சரியாக தான் இருக்கிறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறேனே தெரில.
என்னென்னலாம் பண்ணமோ எல்லாம் தேடி பார்த்துட்டாங்க, எல்லாம் சரியாக இருக்குது. கூலிகள் அங்கே நடந்து போயிட்டுருக்கிற கூலிகளை யாராச்சும் மிரட்டி பார்க்கலாம், எதுவுமே பண்ண முடியல. இவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, யோசனை பண்ணுறாரு. சரி என்ன தான் பண்ணலாம் இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாயிருது. இப்படி நம்ம நிலைமை ஆகணுமா, அந்த 5 ரூபாய்க்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டி இருக்குதே, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒரு வண்டி சந்துலேருந்து ஒரு குதிரை வண்டி வருது. வந்தவொடனே வண்டிக்கு பக்கத்தில் வந்து லே நிறுத்தலே அப்படின்னு சொல்கிறாரு. குதிரை நிற்குது. கொப்பன் எங்களே அப்படின்னு கேட்குறாரு. வரல. ஏனா அப்படின்னு கேட்குறாரு. படுத்திருக்காரு. என்ன கொல்ல? வவுத்து வலி. எட்டனா எடு. என்னது எட்டனா எடுல? இங்கெங்கே இருக்குது, அவர்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதே அவர் விட்டுருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து தபால் ஆபீஸ் பக்கத்தில் வந்து அப்படியே எதிரில் இருக்கிற வெத்தலை பாக்கு கடைக்கு முன்னாடி உட்கார்றாரு. பெஞ்சில் உட்காந்தவொடனேயும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறார், ஒருத்தராவது மாட்ட மாட்டாங்களான்னு. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு அர்ச்சகர், கோயில் அர்ச்சகர் வர்றார். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதேன்னு பார்த்தா அவர் கிருஷ்ணன் கோயில் அர்ச்சகர். தபால் ஆபீஸ்குள்ளே நுழையிறாரு. கூர்ந்து கவனிச்சுட்டே இருக்கிறாரு இவர். இந்த ஆளை பிடிச்சிடணும் ஏதாவது பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சகர் கையில் ஒரு நீளமான உரை இருக்குது. எழுந்து பின்னாடியே போகிறார். அர்ச்சகர் தபால் பெட்டி இறங்கி போயிட்டார். யோ அப்படின்னாரு. சட்டுன்னு திரும்பி பார்க்குறாரு. இங்கே வாரும் அப்படின்னாரு. அவரோட பாஷையிலே பேச ஆரம்பிச்சிட்டார். இதே அதை போட்டுட்டு வந்துடுற, போடாமல் வாரும் இப்படி அப்படின்னாரு. அர்ச்சகர் ஸ்தம்பித்து போய் நின்றார். ஐயோ என்ன நடக்க போகுது தெரியல, ஒரே அதட்டலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சகர் தயங்கி தயங்கி வராரு. நல்ல கனமான சாரீரம், முழுக்கு முழுக்குன்னு உடம்பு, உடம்பு பூராவும் எண்ணெய் மினுமினுப்பு, எண்ணெய் போட்டு தடவுன மாதிரி, வயிறு வந்து வளகாப்பு பண்ணிடலாம் அப்படியான வயிறு. அர்ச்சகர் முன்னால் வந்து நிற்கிறாரு. அது என்னது கையில் அப்படிங்கிறாரு. கவரு. என்ன கவரு? ஒன்றுமில்லை, சாதா கவர் தான், தபால் சேர்க்க போகிறேன், கொண்டாரும் இப்படி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறாரு. அது டிஎஸ்பிக்கு அலுவலகத்துக்கு போக வேண்டிய ஒரு கடிதம். 7347 அர்ச்சகரோட முகத்தை விரித்து பார்க்குறாரு. அர்ச்சகர் முகம் செவந்து போச்சு. இமைக்காமல் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அர்ச்சகர் முகம் செவந்துட்டே இருக்குது. 7347க்கு ஒரே சந்தேகம், இல்லை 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 ஒரே சந்தோஷம். ஆஹா பயந்துட்டாரு, இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்ணு அதிர்ஷ்டசாலி தான், எப்படி என் பொண்ணுக்கு கிடச்சிருச்சு 5 ரூபா, நாளைக்கு கொண்டாட்டம் தான் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரே சந்தோஷம். ஆமாம், இந்த கவர் உங்கள் கையில் எப்படி ஐயா சிக்குச்சோ அப்படின்னு கேட்குறாரு. குரல் அதிகாரம் பார்த்த உடனேயும் அவர் அர்ச்சகர் உதட்ட அப்படியே பிதுக்கிட்டு முகம் தொங்கி போயிருச்சு. வாயில் என்ன கொழுக்கட்டையை வச்சிருக்கிறே அப்படின்னதே அதுக்கு பதில் இல்லை. மயிலே மயிலே அண்ணா எப்படி இறகு போடு, நடவும் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொன்ன உடனேயும் ஸ்டேஷனுக்குன்னு வார்த்தை காதில் விழுந்தோடனே உடம்பு அப்படியே ஒரு குலுங்கு குலுங்கிருச்சு. அர்ச்சகர் அப்படியே பயந்து போய் நிற்கிறாரு. முதுகு பிடிச்சி லைட்டாக தள்ளுறாரு. 7347. அர்ச்சகர் தட்டு தடுமாறி பேச ஆரம்பிக்கிறாரு. நான் சொல்கிறத கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி தயவு பண்ணி கேட்கணும், எனக்கு போராத காலம் இல்லைன்னா இழுக்காமல் விஷயத்துக்கு வாரும். இல்லை, எனக்கு போராத காலம் இல்லைன்னா இந்த சந்தி வேலையில் நட்ட நடுவில் ரோட்டில் ஏதோ திருடன் மாதிரி, கொள்ளைக்காரன் மாதிரி, ரவுடி மாதிரி, வெட்டிக்காரன் மாதிரி என்ன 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 சொல்ல வரீரு? சட்டுன்னு விஷயத்த சொல்லி தொலையும், இழு விழுன்னு இழுக்காதீரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனேயும், இதோ இந்த கார்டு சேர்க்க போகலான்னு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற தபால் பெட்டிக்கு போனேன். தொங்குற தபால் தொங்கிட்டு இருந்தது தபால் ஒன்று, அதை உள்ளே தள்ளி விடலான்னு போனேன். அந்த கவரு என்ன பேசுகிறீரு தெளிவாக சொல்லுமீரு. என்ன அந்த கவரு ரோட்டில் படுத்துக்கிட்டு அர்ச்சகரே வாரும் அர்ச்சகரே வாரும் உங்களை கூச்சாக்கும். இல்லை இல்லை, நான் சொல்கிறத கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி கேளுங்கோ கேளுங்கோ அப்படின்னு சொன்னோடனையும் சரி சரி சொல்லுமே. இல்லை, இந்த நீல கவர் தொங்குற தபால் பெட்டியில் மறிச்சுட்டு இருந்தது. நான் தபால் போடலான்னு போகிற இடத்துல மறிச்சுட்டு இருக்கும்போது அதையே உள்ளே தள்ளி விட்ட போக மாட்டேன்றது. சரின்னு அதையும் எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறம் உள்ளே தள்ளி விட்றேன், எந்த தபாலும் போகல. அடடாடாடா, இந்த கார்டை ஆனை மட்டும் தள்ளி பார்த்தேன், தள்ள முடியல. கையில் எடுத்துட்டேன். சரி ரெண்டையும் வச்சு என்னோடதையும் போட்டு பார்த்தேன், எதுவும் போட முடியல. சரி இங்கே கொண்டு வந்து சேர்த்து போடலான்னு வந்தேன். ஓ அப்படியா, தள்ளி பார்த்தீரு அது வந்து உள்ளே போகல. எவ்வளவு அண்ட புழுகு ஆகாச புழுகு அப்படின்னு சொல்லி கத்துறாரு 7347. ஒரே அடியாக அப்படி சொல்லப்படாது, நான் சொல்கிறதெல்லாம் நிஜம். கூட்டி குறைச்சி சொல்கிறதா தெரிஞ்சால் நான் மந்திரம் சொல்கிற நாக்கு பொய் சொல்ல வராது, நீங்கள் அதை நம்பணுமாக்கும். சரி சரி ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு அவர் சொன்ன உடனே 7347 கையை பிடிச்சி கெஞ்சுறாரு. அவர் அடைஞ்ச கலவரம் பேச்சிலேயே தெரிஞ்சிருச்சு. அப்படியே உடம்புல நடுங்குது, முகத்தில் அப்படியே பிரேத கலை வந்துருச்சு. ஆஹா, நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வேட்டை அப்படின்னு சொல்லி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி வந்து ஒரு பிடி பிடிச்சிட்டு இந்த ஆளை பிடிச்சிட்டு விடவே கூடாது, எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டு, என்ன உடம்பெல்லாம் அப்படியே அதிர மாதிரி தெரியுது, பொய் சொன்னால் அப்படித்தானே நடக்கும், என்ன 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 சொல்கிறீங்க? இல்லை அப்படித்தான் நடக்கும்னு சொல்கிறேன், சரி வாங்க போகலாம் அப்படின்னு கையை மெதுவாக பிடிச்சோன்னே உடம்பெல்லாம் நடுங்கிறது தெரிஞ்ச உடனேயும் அப்படியே கையை விட்டுட்டு அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறார். பஜாரை தாண்டி ஸ்டேஷனுக்கு போகணும், எல்லா வியாபாரிகளும் அவருக்கு தெரியும். வியாபாரிகளோட ஜென்மாஷ்டத்திர அன்னைக்கு கோயிலில் வந்து பூஜை பிரசாதமெல்லாம் கொண்டு போய் கொடுப்பார். எல்லாரும் அவர் இடத்துல மடிப்பு, எல்லாருக்கும் முன்னாடி நடந்து போகணும். எல்லாரும் கடவாசலில் நின்றுட்டு பார்ப்பாரே. அர்ச்சகருக்கு ஜெயில் கம்பி முன்னாடி நின்று அப்படியே கம்பியை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி குழந்தைகளும் பொண்டாட்டியும் அழுகிற மாதிரியும் தடியால் அவர் அடிக்கிற மாதிரியும் என்னென்னமோ வருது. 7347 காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துருவோமா அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு மனசுக்குள்ள ஆயிரம் விஷயம் ஓடுது. ஐயோ கூடினா என்ன அநியாயம், என்ன என்ன நடக்க போதோ, எல்லாரும் என்ன கேவலமாக நினைப்பாங்களோ, என்னென்னமோ மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன போய் யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்க, வாருமே, நான் ஒரு தப்பும் பண்ணலை, ஒரு தப்பும் பண்ணலை. இதை சொல்லும் போதே அவர் ரொம்ப அழுதுட்டார். நான் என்ன போய் செய்ய முடியும், நான் என்ன செய்கிறது, டியூட்டியில் கரெக்டாக வேலை பார்க்குற மனுஷனா, நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் நம்பிடுவேன் போய், ஆனால் அந்த எச்சி இருக்கார் பாருங்க, அவர் நம்ப மாட்டார். யார் எச்சி அப்படின்னா ஹெட் போலீஸ் தான்.
அப்படின்னு சொன்ன உடனேயும், ஓ ஹெட் கான்ஸ்டபிள் அவருங்களா? ஹெட் கான்ஸ்டபிள் தான், அவரு நம்ப மாட்டார் அப்படின்னு சொன்னதே அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, நீர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வாரு நீ வாரு அப்படின்னு சொன்னதையும், இல்லை இல்லை அவர்கிட்ட போய் இழிச்சிட்டு நிற்கணும், அதுலேயும் ரொம்ப பெரிய கொம்பில் ஏறிக்கிற மாதிரி ஏறிக்குவார், அவருக்கு ஏதோ ஒரு காசு கீசு கொடுத்து அழுதுற வேண்டியது தான் அப்படின்னதையும், எவ்வளோ கேட்பார் அப்படின்னதையும், என்ன ஒரு 10 ரூபா கேட்பார். என்ன 10 ரூபாயா அப்படின்னதையும், ஏதோ என்ன போய் பண்ணுறது, ஒரு 10 ரூபா கொடுத்தாதான் ஆகும், இல்லைன்னாலாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் பிடிச்சி அடித்தாலும் கூட அடிப்பார், ஏன்னா அடிப்பாரா அப்படின்னதையும் இவர் பயந்து போய் கொடுத்துருவாரு அப்படின்னு நினைக்கிறாரு. சரி இல்லை 5 ரூபாயாவது கொடுத்து போடலாம், என்ன பண்ணுறது, வா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், பணத்தை கொடுத்துருங்க பார்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் பேச பேச இவர் தெம்பாயிட்டார். அவர் பேச்சில் வந்து பணத்தில் குறியாக இருக்கிறாரு அப்படிங்கிறது ஐயருக்கு தெரிய வந்துருச்சு. இவர் தெம்பாயிட்டார், நடக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏனோ நடக்கிறது நடக்கட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயருக்கு சிரிப்பு வந்துருச்சு மனசுக்குள்ளே, வாங்க போகலான்னு. என்ன சொல்கிறீரு, நான் உங்களை காப்பாற்றணும்னு நினச்சிட்ருக்கேன், நீங்கள் என்ன வாங்க போகலான்னு சொல்கிறீரு? இல்லை இல்லை எல்லாம் சரி பண்ணிடலாம், நீங்கள் பணத்தை கொடுங்க பார்த்துடலாம். பகவான் விட்ட வழி, 15 வருஷமாக தினம் தினம் அவனை குளிப்பாட்டுறேன், விதவிதமாக அலங்காரம் பண்ணுறேன், சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி பண்ணி நெத்தியில் தழும்பே விழுந்தெடுத்தோ, அந்த நன்றி கெட்ட பயல் என்னை அடி வாங்கி தர்றதா இருந்தால் தரட்டும், கம்பி என்ன வச்சாருன்னா வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே மந்திரம் சொல்கிற மாதிரி பேசிக்கிட்டே போகிறாரு. இவர் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னடா காரியம் கை கூடி வர நேரத்தில் இருந்தாலும் பணம் வேறு கொடுக்க மாட்டேங்கிறானே, அப்போது ஒரு காரியம் செய்வோமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. என்ன அப்படின்னு ஐயர் கேட்டவனையும், நீரும் அப்படி ஒன்றும் டாட்டாவும் இல்லை பிர்லாவும் இல்லை, ஏதோ ஒரு காலத்தை தள்ளின்னு இருக்கீரு, ஒன்று வேணால் செய்யலாம், விஷயத்தை தெளிவாக சொல்லுமே, ஏன் சுற்றி வளைக்கிறீரு அப்படின்னாரு அர்ச்சகர். இல்லை அவருக்கு போய் அங்கே காசு அழுதுட்டு இருக்கிறதுக்கு இங்கேயே சட்டு புட்டுன்னு ஒரு 5 ரூபாய் கொடு, நான் முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொன்னதையும், ஆஹா நம்ம நினச்சது சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு முன்ன விடவும் அமைதியாயிட்டாரு. 5 ரூபாய் தரலைன்னா என்ன நடக்காதோ, நான் என்ன திருடனா கொள்ளையடிச்சனா என்ன பண்ண, அவர் பார்த்து என்ன பண்ணாலும் சரி அதெல்லாம் ஒன்றும் தர முடியாது, தலையை சீவுனா அவர் சீவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன மகா பிசுனாரியாக இருப்பான் போல இருக்குதே, என்ன பண்ணுறது இவனை அப்படின்னு சொல்லி போட்டு, சரி ஒன்றும் தர வேண்டாம் நீர் கிளம்பு அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனேயும், இப்படி சொல்லி போட்டீரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் சிநேகிதமாயிடுறாங்க. 2 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு அர்ச்சகர் கேட்குறாரு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்துச்சு, 11 வருஷத்துக்கு அப்புறம் அந்த குழந்தையோட பிறந்த நாள் நாளைக்கு, காசு கையில் இல்லை, அந்த பிறந்த நாளை கொண்டாடணும்னு நினைக்கிறோம், ஒரு 5 ரூபா பத்தலை, ஏதோ ஒன்று பெரட்டலான்னு பார்த்து யாரும் கிடைக்க மாட்டேங்கிட்டாங்க, கடைசியில் நீ தான் வந்தீரு, உன்னை தான் பிடிச்சி மாட்ட வேண்டியதாக போச்சு அப்படின்னதே இவர் சிரிச்சுக்கிட்டே, அப்படியா சரி சரி சரின்னு சொல்லிட்டு 2 பேரும் வெத்தலை வாக்கு வாங்கி போட்டு டீ குடிச்சிட்டு, என்ன குழந்தை அப்படின்னு கேட்குறாரு ஐயரு. பொம்பளை புள்ள அப்படின்னா தலைச்சனா அப்படின்னு கேட்டது, அதான் சொன்னனே 11 வருஷம் வச்சுட்டேன். ஆடா ஆமாம்ல, சரி சரி சரி, குழந்தை பேர் என்ன அப்படின்னு கண்ணம்மா அப்படின்னதையும், நம்ம சுவாமிக்கு ரொம்ப வேண்டிய பேர் அது அப்படின்னு அர்ச்சகர் சொல்கிறாரு. 73 47 சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஆமாம் அதுக்கு என்ன பண்ண போறீரு அப்படின்னு கேட்டதையும், என்ன செய்யறதுன்னு தெரியல, இப்படியே இழுத்துக்கிட்டு போகுது, பணம் காசு வேறு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் பேசிக்கிட்டு வந்துட்டே இருக்கிறாரு. சரி நான் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு கிளம்புற போது அர்ச்சகர் வேஷ்டியிலிருந்து ஒரு 5 ரூபா நோட்டு எடுத்து கையில் கொடுக்குறாரு. அவருக்கு அப்படியே மனசே அப்படியே ஒரே இலகி போச்சு. குழந்தை பிறந்த நாளுக்கு எந்த குறையும் வராமல் ஏற்பாடு பண்ணிக்கோங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுக்குறாரு. சாமி ரொம்ப உபகாரம், ரொம்ப பெரிய உபகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தழுத்தழுத்து அழ ஆரம்பிச்சிட்டாரு. 7347. ஆமாம், 7347ங்கிற அந்த கான்ஸ்டபிள் தான். ஒன்றும் சங்கடப்பட வேணாம், 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினது திருப்பி தந்துடணும், ஆமாம் சொல்லிட்டேன் அப்படின்னாரு அவர் சிரிச்சுக்கிட்டே. நிச்சயமாக தந்துடுறேன், கண்டிப்பாக தந்துடணும், தந்துடுறேன், தரலைன்னா ஹெச்சி கிட்ட சொல்லிடுவேன். ஹெச்சி கிட்ட சொல்லிடுவீங்களா, சரி அப்படின்னு சொல்லி அவர் சிரிக்கிறார். நாளைக்கு நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரோம் குழந்தைய, கண்ணம்மா வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவான் நவநீத கிருஷ்ணன், நானே கூட இருந்து ஜமாச்சு போடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி அப்படியே கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு 2347 தான் சொல்கிறாரு. அப்போ நான் வாரேன், முதல் தேதி ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு அர்ச்சகர். இருட்டில் ஒரு மாதிரி அதையே பார்த்துட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறார். இதோட கதை முடியுது. இது கதை சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். முழுவதும் விரிவாக வாசித்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.